AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு வெற்றிலை பரிகாரத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக முயற்சி செய்துகிட்டே தான் இருப்போம். அதில் சில பேருக்கு எடுத்த முயற்சியில் உடனடியாக வெற்றி கிடைக்கும். சில பேருக்கு பல தடவை முயற்சிகள் எடுத்தாலும் தோல்வியை சந்தித்து கொண்டே இருப்பார்கள். ஒரு முயற்சியை செய்றீங்க, அதுல வெற்றி கிடைக்குமா அல்லது தோல்வி கிடைக்குமா என்பதை தெரிந்து கொள்வது எப்படி? ஒரு வெற்றிலையை வைத்து அதை நாம் தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்திலேயே சொல்லி வைத்த ஒரு பழமையான முறையை தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முக்கியமான நிகழ்வுகளுக்காக நாம் ஏதோ ஒரு முயற்சி செய்றோம். அந்த முயற்சி வெற்றி அடையுமா என்பதை நாம் இந்த வெற்றிலை பரிகாரத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். வெற்றிலைக்கு இன்னொரு பெயர் உண்டு, வெற்றி இலை. ஐந்து ரூபாய்க்கோ அல்லது பத்து ரூபாய்க்கோ காசு கொடுத்து கடையில வெற்றிலையை வாங்கி கொள்ள வேண்டும். எண்ணிக்கையில போய் நம் கடைகள்ல வெற்றிலையை வாங்க முடியாது. இந்த ரூபாய்க்கு வெற்றிலை தேவை என்று கேட்டால் மட்டும் போதும், அவர்கள் உங்களிடம் வெற்றிலையை கொடுத்து விடுவார்கள். அதனால இரண்டு வெற்றிலை வேண்டும், மூன்று வெற்றிலை வேண்டும் என்று யாருமே வாங்க மாட்டாங்க. ஐந்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு என்று ரூபாயை குறிப்பிட்டு தான் இந்த வெற்றிலையை வாங்கணும். ஒற்றைப்படையில் உங்கள் கையில் வெற்றிலை வந்திருந்தால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்கள் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும் என்பது அர்த்தம். ஒருவேளை இரட்டைப்படையில் வெற்றிலை உங்கள் கைக்கு வந்திருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில காரியத்தடை வந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இது ஒரு பழமையான ஒரு பரிகாரம் தான். கடைக்கு போய் ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வெற்றிலை வாங்குவாங்க. அந்த கையில வந்த வெற்றிலையை எண்ணி பார்ப்பார்கள். அது ஒற்றைப்படையாக இருந்துச்சுன்னா அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி மற்றும் வரக்கூடிய நாட்கள் அவர்களுக்கு நல்லதே நடக்கும். இரட்டை படையில வந்துச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் காரிய தடை இருக்கும், நினைத்த காரியம் கொஞ்சம் காலதாமதமாக நடக்கும். இது போன்ற அறிகுறிகளை உணர்த்துவதற்காகவே இந்த முயற்சிகள்ல எடுக்கக்கூடிய பலன்களை முன்கூட்டியே முன்னோர்கள் தெரிந்து கொள்வார்கள். வாழ்க்கையில நிறைய குழப்பங்கள், நிறைய காரிய தடைகள் இருக்கும். அடுத்து எடுக்கக்கூடிய முயற்சியிலையாவது நான் வெற்றி காண வேண்டும் என்பவர்கள் ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை ஒரு முறை செய்து பாருங்கள்.
வெற்றிலையானது ஒற்றை படையில் வந்துவிட்டால் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவேன், என்னுடைய முயற்சிகள் வெற்றி அடையும் என்று நம்பிக்கையோட அந்த முயற்சியை செய்யுங்கள். ஒருவேளை இரட்டை படையில் வெற்றிலை வந்துவிட்டால் மீண்டும் மீண்டும் அந்த செயலை செய்து வெற்றி காணுங்கள். நீங்கள் வாங்கிய வெற்றிலையிலிருந்து ஒரு வெற்றிலையை மட்டும் கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். அதுல மூன்று மிளகு வைத்து மடித்து ஒரு நூல் போட்டு கட்டி பூஜை அறையில் வைத்து விடுங்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தோல்வி வரக்கூடாது என்று குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மூன்று நாள் கழித்து இந்த வெற்றிலை பொட்டலத்தை அப்படியே கொண்டு போய் ஓடுகின்ற தண்ணீர்ல அல்லது கால்படாத இடத்துல போட்டுருங்க. தண்ணீர் பாங்கான இடம் இல்லை அப்படின்ற பட்சத்துல ஏதாவது ஒரு இடத்தை தேர்வு செய்து அது கால்படாத மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு ஒதுக்குப்புறமாக பார்த்து இந்த வெற்றிலையை போட்டுவிட்டு வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். ஒரு சிலர் இன்டர்வியூக்கு போவாங்க, ஒரு சிலருக்கு திருமண பேச்சுக்கள் தொடங்கும், ஒரு சிலர் வெளிநாடு செல்வதற்காக முயற்சிகளை மேற்கொள்வார்கள், ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோசனை இருக்கும். இப்படி பலவிதமான சூழல்கள்ல அது உங்களுக்கு கை கூடுமா இல்ல தாமதமாகுமா என்று முதல் நாளே ஒரு குறிப்பிட்ட ரூபாய்க்கு கடையிலிருந்து வெற்றிலையை வாங்கி அதை எண்ணி பாருங்கள். நிச்சயமாக அது ஒற்றை படையில வந்ததுன்னா உங்களுக்கு யோகமான காலம், இரட்டை படையில வந்ததுன்னா கவலைப்படாதீங்க. இந்த பரிகாரத்தை செய்து அடுத்த முறை முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில தோற்று போக மாட்டீர்கள். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா பரிகாரத்திற்குமே பலன் உண்டு. அதனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த வெற்றிலை பரிகாரத்தை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்லதே நடக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.